Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
பொதுவாக ஒரு நபர் வந்து வாழ மறுக்கிறாங்க தன்னோட திருமண வீட்டில் இருந்து, அதாவது பெண் சைட்லேருந்து. அப்போது அவங்க வீட்டை விட்டு வெளியேறும்போது இரண்டு வருஷம் வந்து டிசர்ஷனாக இருக்காங்க, உங்களோட வந்து பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொன்னால் இதை ஒரு கிரவுண்டாக வச்சு டிவோர்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிரிதல் இருக்கும் பொழுது டிவோர்ஸ் மு டிவோர்ஸுக்கு முன்னாடி ஒருவேளை நீங்கள் சேர்ந்து வாழணும் விருப்பப்படுறீங்கன்னு சொன்னால் ஆர்சிஆர் வந்து ரைஸ் பண்ணலாம். So restitution of conjugal right. So இந்த பர்டிகுலர் வழக்கை வந்து ஒருவேளை வந்து கணவர் கணவர் வந்து அந்த மனைவி மேலே தொடர்ந்து இருக்காரு, ஒரு நீதிமன்றத்தில் அதற்கான ஆர்டரும் வந்து கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருவருடைய ஒய்ஃப் வந்து அவங்கள விட்டு பிரிஞ்சிருக்காங்க, பட் இந்த கணவருக்கு வந்து அவங்களோட வாழணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் ஆர்சிஆர் வந்து ஃபேமிலி கோர்ட்லேயோ இல்லை அவங்க ஜுரிடிக்ஷன் கோர்ட்டில் ஆர்சிஆரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நீதிமன்றத்தில் இந்த வழக்கை வந்து தொடரலாம். அப்படி தொடரும்போது அந்த அகெயின் டிவோர்ஸில் எப்படி வந்து வழக்கு நடக்குமோ அதே மாதிரியே ஆப்போசிட் பார்ட்டிக்கு சம்மன் அனுப்புவாங்க, ஸோ பிட்டிஷன் அனுப்புவாங்க. ஸோ நீதிமன்றத்தில் அவங்க ஆஜரானதுக்கப்புறம் இரண்டு சைடு வழக்கறிஞரும் இதை பற்றி வாதாடுவாங்க. ஒருவேளை வந்து இப்போ இந்த ஹஸ்பண்ட் வந்து வின் பண்ணிட்டாரு, அப்போ கோர்ட்டில் வந்து ஆர்டர் கொடுப்பாங்க. அந்த ஆர்டரோட பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒன் இயர்க்குள்ளே அந்த ஒய்ஃப் வந்து இந்த கணவரோட வந்து ஜாயின் பண்ணணும். ஸோ அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த one year waiting period, so after that வந்து அதற்கான எக்ஸிக்யூஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த எக்ஸிக்யூஷன் டைமில் வந்து நீங்கள் இந்த கணவர் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புவார், தன்னோட வந்து வாழ அழைப்பதற்காக நோட்டீஸ் கொடுப்பாரு, அதில் அதற்கான டீட்டெயில்ஸை கொடுப்பாரு, இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி எல்லாமே வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அப்படி வந்து ஒருவேளை அந்த ஒய்ஃப் வந்து ஸ்டில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல இவரோட கோரிக்கையை, ஈவன் தோ ஜட்ஜ்மெண்ட் வந்து இருக்கிறப்போ இந்த ஒரு காரணத்தை கிரவுண்டாக வச்சு டிவோர்ஸ் கேட்கலாம்னா தாராளமாக டிவோர்ஸ் வந்து கேட்கலாம். இப்போ நம்ம ஒரு வழக்கை உதாரணமாக பார்க்க போகிறோம். அந்த வழக்கில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்தில் இந்த கணவர் வந்து அந்த பெண்ணோட வாழணும்னு விருப்பப்படுறாரு. அந்த பெண் வந்து இவரை விட்டு பிரிந்து போயிடுறாங்க. அப்போது ஆர்சிஆர் ரைஸ் பண்ணி அந்த ஜட்ஜ்மெண்ட்டை இவருக்கு சாதகமாக வாங்கிடுறாரு. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இந்த பெண் வந்து மதிக்க மாட்டேன்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ஆகியும் திரும்பவும் அவங்க வந்து ரீயூனியனுக்கு வரல. ஸோ இதை காரணமாக வச்சு அந்த ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாரு. அந்த நோட்டீஸையும் வந்து அவங்க ஏற்க மறுக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக இந்த ஆர்சிஆர் ஜட்ஜ்மெண்ட் அண்ட் then வந்து இவங்களுக்கு அனுப்பிச்சிருக்க நோட்டீஸ் இதெல்லாம் வச்சு ஃபேமிலி கோர்ட்டில் இஷ்யூ பண்ணுறாரு. ஸோ அங்கே வந்து ரெண்டு நபர்களுடைய வாதத்தையும் கேட்டு இந்த டிவோர்ஸை வந்து ரிஜெக்ட் செய்யப்படுது. ஸோ இதை எதிர்த்து இவர் வந்து மேல்முறையீடு செய்கிறாரு. அப்போ அந்த மேல்முறையீடில் என்ன நடந்திருக்குன்றது தான் நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த மேல்முறையீடு ஹைகோர்ட்டில் வந்து கொண்டு வராங்க. அப்போ இந்த கணவர் அவர் பெட்டிஷனில் என்ன முன்வைக்கிறாருன்னா, ஏற்கனவே இரண்டு வருடத்துக்கு முன்னாடி ஆர்சிஆர் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணை வந்து அழைக்கிறாங்க, அவங்க வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபேமிலி கோர்ட்டில் இந்த ஆர்சிஆர் நடக்கும்போது அங்கே வந்து கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டைப்பான ரெண்டு தரப்பினோட வாதத்தை கேட்டு ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடுக்குறாங்கன்னா, கணவர் சைடு வந்து நியாயம் இருக்கிறதுனால ஸோ அந்த ஒய்ஃப் வந்து கணவரோட சேர்ந்து வாழும். ஏன்னா எந்த ஒரு வேலிட் ரீசனும் இல்லாமல் ஒரு பெண் வந்து பிரிந்து போகிறாங்கன்னு சொன்னால் எய்தர் அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அதை வந்து டைவர்ஸாக ப்ரொவைட் பண்ணும், விருப்பம் இருக்குன்னு சொன்னோன்னா ரீயூனியன் பண்ணிக்கணும். ஸோ பொதுவாக இந்த ஆர்சிஆரில் வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் கொடுக்க மாட்டாங்க, ரீயூனியன் இருக்கா இல்லையான்றதை மட்டும்தான் தீர்ப்பாக வரும்போது இதில் வந்து கணவர் சைடு வேலிடாக இருக்கல ரீயூனியன் கொடுத்துருக்காங்க. பட் அந்த ரீயூனியனுக்கு வந்து இவங்க வரலைன்னு சொல்லி அதை இவர் டைவர்ஸாக வந்து கொண்டு போகும்போது அங்கே வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களை ஹைகோர்ட்டில் வந்து இவர் பெட்டிஷனில் வந்து கொண்டு போகிறாரு. ஸோ அங்கே வந்து இந்த பெட்டிஷனில் தனக்கு வந்து இந்த ஒய்ஃப்க்கான ஒய்ஃப் வந்து ஆல்ரெடி ஆர்சிஆருக்கு தீர்ப்பு இருந்தும் இவங்க வந்து திரும்ப வந்து ரீயூனியனுக்கு வரல, நான் நோட்டீஸ் அனுப்பிச்சேன், அந்த நோட்டீஸ்க்கும் பதில் இல்லை. ஸோ எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் நான் மோர் தென் டூ இயர்ஸாக டிசிஷன் இருக்கிறதுனால ஸோ இந்த marriage act nineteen fifty five section thirteen subsection டூவில் வந்து பார்த்தீங்கன்னா டிசர்ஷனாக ஒருவர் வந்து இன்னொருவர் வந்து பிரிந்து போயிருக்காங்க, எந்த ஒரு ரீசனும் இல்லாமல் ரெண்டு வருஷமாக ரீயூனியனுக்கு வரல அப்படின்ற இந்த செக்ஷனை வந்து அவர் வந்து இந்த செக்ஷன் மூலியமாக டிவோர்ஸ் கேட்குறாரு. ஸோ இதுதான் வந்து அந்த பெட்டிஷனில் முன்வைக்கிறாரு. அப்போது கோர்ட் வந்து விசாரிக்கிறாங்க. அகைன் இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு நபரை வந்து நம்ம குற்றம் சாட்டும் போது இரண்டு நபருக்கும் அந்த வாதத்தை கேட்கறதுக்காக அவங்களுக்கு வந்து அந்த பிளெயின்ட் அண்ட் then வந்து சம்மன் இஷ்யூ பண்ணப்படும். ஸோ அவங்க சைடு அட்வொகேட் அண்ட் then வந்து இந்த பார்ட்டி வந்து ஆஜராகலாம், இல்லை பார்ட்டி இன் பர்சனாக டைரெக்டாக அவங்க வந்து ஆஜராகலாம். ஸோ அப்போ விசாரிக்கும் பொழுது அவங்களுக்கு இதில் விருப்பம் இல்லை, திரும்பவும் எய்தர் வந்து ஆர்சிஆரில் ஜட்ஜ்மெண்ட் குறிப்பிட்டிருந்தாலும் இந்த பர்சன் வந்து விருப்பம் தெரிவித்தாலும் அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்றதை நீதிமன்றத்தில் குறிப்பிடுறாங்க. ஸோ அப்போது விருப்பம் இல்லாத காரணத்தினால ஈவன் ஒருவர் வந்து ரீயூனியனுக்கு கட்டாயப்படுத்த முடியாது. அந்த அந்த அடிப்படையில் இவங்க டிசர்ஷன் ஆயிருக்கிறது இவங்களே ஒத்துக்கிறதுனால இந்த டிவோர்ஸை வந்து அக்ரி பண்ணுறாங்க. ஸோ டிவோர்ஸை வந்து வழங்குறாங்க. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலிமா என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நீங்கள் இவ ஆர்சிஆர் பெட்டிஷன் போட்டு நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் உங்கள் சைடாக வாங்கியிருந்தாலும் இன்னொருவருக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் தாராளமாக டிவோர்ஸை வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ டிசர்ஷனே ஒரு டைவர்ஸுக்கான ஒரு வழிதான். ஸோ அந்த ஒரு ஆப்ஷன் ஆல்ரெடி இதற்கான செக்ஷன் இருக்கு. அந்த செக்ஷனில் முன் வச்சு கேட்குறோம். பட் இல்லை ஒரே விஷயம்னா ரெண்டு பேருக்கும் உள்ள வேலிட் ரீசன் என்ன, அதை தான் ஜஸ்டிஃபை பண்ண சொல்லி நீதிமன்றத்தில் கேட்பாங்க. ஸோ அது போதுமான ஆதாரங்களாக இருக்கும் பொழுது, ஸோ அந்த ஜஸ்டிஃபிகேஷனே அதற்கு தேவையாக இருக்கும்பொழுது விவாகரத்து வழங்கப்படும். அப்படி தான் இந்த வழக்குலையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு எதுனா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.